உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சிறப்பு மரம் நடும் இயக்கத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் உள்ள பகவான் மகாவீர் வனஸ்தலி பூங்காவில் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கி வைக்கிறார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காடு வளர்ப்பு முயற்சிகளுக்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அடையாளப்படுத்தும் விதமாக ஆலமரக்கன்று ஒன்றையும் பிரதமர் நடுகிறார். இது தாயின் பெயரில் ஒரு மரம் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆரவல்லி மலைத்தொடரில் மீண்டும் காடுகளை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட ஆரவல்லி பசுமைச்சுவர் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் தில்லி, ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் குஜராத் ஆகிய 4 மாநிலங்களின் 29 மாவட்டங்களில் ஆரவல்லி மலைத்தொடரை சுற்றியுள்ள பகுதியில் பசுமை போர்வையை பரப்புவதை நோக்கமாக கொண்டுள்ளது. காடு வளர்ப்பு, காடுகளை மீட்டெடுத்தல், நீர்நிலைகளை மீட்டெடுப்பதன் மூலம் பல்லுயிர் பெருக்கத்தை மேம்படுத்துவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் வருவாய் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தில்லி அரசின் நீட்டிக்கத்தக்க போக்குவரத்து முன்முயற்சியாக 200 மின்சார பேருந்துகளையும் பிரதமர் இன்று கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று உலக நாடுகள் முழுவதிலும் கொண்டாடப்படுகிறது. இயற்கையையும் பூமியையும் பாதுகாக்கும் வகையில் பல்வேறு சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பூமியில் உயிர்களை காப்பாற்றுவதற்கான விழிப்புணர்வை உருவாக்குவதற்கான ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் ஒரு பகுதியாக 1973ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் பிளாஸ்டிக் மாசுபாட்டை வென்றெடுப்போம் என்பதாகும். இந்தியாவிலிருந்து மேலும் 2 சதுப்பு நிலங்கள் ராம்சர் ஈரநிலங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. ராஜஸ்தானின் பலோடியில் உள்ள கிச்சான் மற்றும் உதய்பூரில் உள்ள மேனார் ஆகியவை புதிதாக இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள ஈரநிலங்களாகும். இதனைத் தொடர்ந்து நாட்டின் ராம்சர் தளங்களின் எண்ணிக்கை 91ஆக உயர்ந்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பிரதமர் narendramodi கவனம் செலுத்தி வருவது இந்தியாவை பசுமை நாடாக்க உதவுகிறது என்பதற்கு இது ஒரு சான்று என மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவின் பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர் narendramodi சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இந்தியாவின் தொடர்ச்சியான முன்னேற்றத்தை பாராட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் அங்கு செனாப் ரயில் பாலம் மற்றும் அஞ்சி பாலத்தை திறந்து வைக்கிறார். மேலும் 46,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த திட்டங்களை பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கு இடையே 2 வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் புதுதில்லியில் பிரதமர் narendramodiயை சந்தித்து பேசினார். சர்வதேச நிலவரங்கள், இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவுகள் குறித்து அப்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi ஆஸ்திரேலிய துணை பிரதமருடன் மகிழ்ச்சிகரமான சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறியுள்ளார். இந்த ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பிற்கு பிறகு ஆஸ்திரேலிய துணை பிரதமர் ரிச்சர்ட் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேசினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை இரு அமைச்சர்களும் கடுமையாக கண்டித்ததோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தனர்.
பாதுகாப்புத் துறையில் வீரம், அர்ப்பணிப்பு பணிகளுக்காக வழங்கப்படும் வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று வழங்கினார். அதில் இந்திய ராணுவ தென்னிந்திய பகுதிகளுக்கான தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் கரம்பீர் சிங் பரார் குடியரசுத் தலைவரிடமிருந்து மிகவும் மதிப்பு வாய்ந்த பரம் விசிஷ்ட் சேவா விருதை பெற்றார். அவருக்கு நேற்று மாலை தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற பாதுகாப்பு சேவைகள் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் இவ்விருது வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு இவ்விருதுக்கான பதக்கம் அணிவித்து பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். லெப்டினன்ட் ஜெனரல் கரம்பீர் சிங் பரார் இதுவரையிலான தனது 39 ஆண்டு கால சீரிய சேவைகளின் போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல உயரிய பொறுப்புகளை ஏற்று திறம்பட பணியாற்றியுள்ளார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை 21ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு முதல் முறையாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகிறது. இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, ஒவ்வொரு கூட்டத்தொடரும் எங்களுக்கு சிறப்பான அமர்வுதான் என்றும் விதிமுறைகளின் கீழ் மழைக்கால கூட்டத்தொடரில் அனைத்து முக்கிய மற்றும் விவாதிக்கப்பட வேண்டிய விவகாரங்கள் குறித்து நாடாளுமன்ற அலுவல் ஆய்வுக்குழு முடிவெடுக்கும் என்றும் கூறினார்.